டாக்டர்.
எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல.
ஆக்சுவலி இங்கே எப்படி வந்திருந்தோம், உங்கள் ஹிஸ்ட்ரி சொல்லுங்கள்.
ஓகே. ஃபஸ்ட் நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து நான் நிறைய பண்ணுவேன். Gym, like trekking, swimming அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப ஷோல்டர் வந்து ரொம்ப ஒரு இன்ஜுரின்னு தெரில, லைக் ரொம்ப ஸ்டிஃப்னஸாக இருந்துச்சு.
okay
அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டு விட்டு ஒர்க் அவுட்ஸு ரொட்டீன் அப்படியே போக போக என்னாச்சுன்னா கையே தூக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே
லைக் ரொம்பவே சோர்னஸ் ஆயிடுச்சு. கழுத்தெல்லாம் திருப்பினா ரொம்ப வலி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்தேன், லைக் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எல்லாம் பார்த்தேன். அப்போதைக்கு நல்லாயிருக்கும், லைக் ஒரு 1 வீக் அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓகே
அதுக்கப்புறம் திரும்பி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு.
ஓகே
அப்புறம் அங்கேருந்து வந்தேன். லைக் வந்தபோது இந்த நான் ஃபஸ்ட்டு போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸு அந்த மாதிரி இருக்கும்.
ம்
ஃபிசிக்கலாக எதுவுமே கிடையாது. ஃபிசிக்கலாக ஒரு டைம் பண்ணுவாங்க, அவ்வளோ. மீதி மெடிசன்ஸு அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு ப்ரிஸ்கிரிப்ஷன்லேயே. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஃபிசிக்கலாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி லைக் டீப்பாக போகிற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு.
ஓகே ஓகே
மேபி இது வந்து கொஞ்சம் டைம் ப்ராசஸிங்காக இருந்தாலுமே எனக்கு வந்து ஃபுல்லாகவே ரெக்கவரி ஆச்சு.
ஓகே. இப்போ ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியுதுங்களா?
இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே
ஸ்டார்ட் பண்ணி அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ நான் ரீசன் எதுக்கு வந்தேன்னா லைக் ஜென்ரலாக பண்ணிட்டு போகலாம், லைக் ஒரு மந்த்லி ஒன்ஸ் பண்ணாலே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது, மசில் நல்லா ஃபீலாக இருக்க மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே. அந்த எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒர்க் அவுட்டை நீங்கள் தனியாக பண்ணிக்கோங்க, இந்த எக்ஸசைஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay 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 doctor.
சரிங்களா? அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் மட்டும் எடுத்துக்கங்க.
Okay okay
சின்னதாக ஒரு செக்கப் மாதிரி வந்து பார்த்துட்டு நம்ம ஷோல்டர் எப்படி இருக்குது, ஓவரால் பாடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஜென்ரலாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிடலாம்.
okay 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 okay.
சரிங்களா? Okay sir, thank you.
Thank you.
Thank you.